ஐயோ அம்மாடி, ஐயோ என்னால இதுக்கு மேல நடக்க முடியாது. அம்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அப்புறம் போலாம். எனக்கு கெஸ் வாங்குது, நடக்க முடியல. என்ன தூக்கிட்டு போங்க. அம்மா.
என்ன தன்யா இப்போவே முடியலன்னு சொல்கிற? இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் தெரியுமா? இதுக்காக தான் நான் அம்மியா அப்பச்சி கூடவே நீ ரூம்லேயே இருன்னு நான் சொன்னேன். நீ கேட்டையா?
தன்யா, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் தங்கம். நம்ம அதுக்கப்புறமா Top Station reach பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அதுக்கப்புறம் அங்கே போனால் ஜாலியாக இருக்கும். வா, மெதுவாக போகலாம்.
என்னால முடியாது, என்ன கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போங்களே. அம்மா எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. அப்படியே ஒரு எட்டு எடுத்து வச்சா கால் டான்ஸ் ஆடுதுமா. ஐயோ என்ன இப்படி இருக்கு, என்னால முடியலம்மா. எனக்கு கேஸ் வாங்குது. ப்ளீஸ்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா போலாமா?
சித்தப்பா, எனக்கு கூட கொஞ்சம் டயர்டாக தாங்க சித்தப்பா இருக்குது. கொஞ்ச நேரம் நம்ம இங்கேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா?
அப்பா ஆமாங்கப்பா, எனக்கு கூட டயர்டாக தான் இருக்குது. நாங்கள் சொன்னால் நீங்கள் திட்டுவீங்கன்னு சொல்லி தான் நாங்கள் சொல்லலைங்கப்பா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மெதுவாக போகலாமா?
இதுக்கு தான் நான் முதல்லையே சொன்னேன், நீங்கள்லாம் வர வேண்டாம், நாங்களே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நேரத்துலேயே எங்கள் Top Station போனால் தான் அந்த வியூ எல்லாம் நல்லாயிருக்கும், பார்க்க முடியும். இப்படியே உட்காந்துட்டு இருந்தால் எப்படி போகிறது?
சரி சரி விடுங்க, ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
அப்பாடா, thanks பெரியப்பா.
மலரு, உனக்கு ஓகேவா? உனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கா?
இல்லை சித்தப்பா, எனக்கு ஓகே தான், நான் நார்மலாக தான் இருக்கேன். சரி சரி, டைம் ஆகுது, கிளம்புங்க போகலாம்.
அதுக்குள்ளேயுமா? இப்பதானம்மா உட்கார்ந்த, அதுக்குள்ளேயும் போலாங்கிறீங்க. நான் 10 மினிட்ஸ் கழிச்சு தான் வருவேன்.
இங்கே பாரு தன்யா, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் அம்மா டென்ஷன் ஆகிருவேன் பாரு. காலையிலேயே என்ன டென்ஷன் பண்ணாத, நீ எந்திரிச்சு நடா. தன்யா மட்டும் அப்படியே மெதுவாக எந்திரிச்சு நடடா தங்கம். நம்ம கொஞ்சம் நேரத்தில் போனாதான் அங்கே வியூ நல்லா இருக்கும்.
சரி பெரியம்மா, வாங்க போலாம்.
இதுதான் டாப் ஸ்டேஷனா?
சித்தப்பா, இந்த பிளேஸ் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்குங்க சித்தப்பா. சன்ரைஸ் ஆகுறதெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது பார்க்குறக்கே.
ஆமாங்க, ரொம்பவே அழகாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் கிட்ட போனால் இன்னுமே நல்லா இருக்க மாட்டேங்குது.
அப்பா, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த மேகமூட்டத்துக்குள்ளேயே நம்ம உள்ள போலாமா? ஐயோ, அப்படியே நம்ம மேல மோதிட்டு போனா எப்படி இருக்கும்? அப்பா வாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம்.
ஆமாம் சித்தப்பா, எனக்கு கூட ரொம்ப ஆசையாக இருக்கு. அப்படியே இந்த மேகத்துக்குள்ள உள்ள போனால் எப்படி இருக்கும்? நம்மளை மேகம் டச் பண்ணுனா எப்படி ஃபீல் ஆகும் சித்தப்பா? dhanya, சஞ்சு, அங்கெல்லாம் போக வேண்டாம், அதெல்லாம் சேஃப் இல்லை. அங்கே போயிட்டு நீங்கள் எங்கேயாவது காணாமல் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் அங்கே போனீங்கன்னா நம்ம எங்கெங்கே நிற்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே அடையாளமே தெரியாது. அதனால அங்கெல்லாம் போக வேண்டாம். நீங்கள் இங்கே நின்று வியூ மட்டும் பாருங்கள். நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பிடலாம், ஓகேவா?
அப்பா, அதெல்லாம் முடியாது. இன்னும் கொஞ்சம் தூரம் மட்டும் போய் அந்த மேகம் என்ன டச் பண்ணுனா அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவேன். நான் அதுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என் கால் வலிக்க வலிக்க நடந்து வந்திருக்கேன். நீங்க என்னடானா அங்க போக கூடாதுங்கிறீங்க. அதெல்லாம் முடியாது. நான் அங்க போவேன். சஞ்சனா, ஏய் bindu, வாங்க கொஞ்ச தூரம் நம்ம போலாம்.
சரி dhanya, வா, நம்ம கொஞ்ச தூரம் போய் தான் பார்க்கலாம். வேண்டாம், அங்கே போக வேண்டாம், நான் சொல்கிறத கேளுங்க. சஞ்சு, bindu, dhanya, இப்போ பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டம் அதிகமாக வரும். அப்புறம் நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால சொன்னால் கேளுங்க, அங்கே போகாதீங்க.
சஞ்சு, bindu, dhanya, இதுக்கு மேலே போக வேண்டாம் தங்கம், போது வாங்க, நம்ம போகலாம் வேறு பிளேஸ்க்கு.
ஆமாம் தங்கம், சொன்னால் கேளுங்க, நம்ம வேற பிளேஸ்க்கு போகலாம் வாங்க. இதுக்கு மேலே மேலே போனீங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. சொன்னால் கேளுங்க, வாங்க.
ஹை, நம்ம கிட்ட வர வர நல்லா இருக்குல்ல. இன்னும் கொஞ்ச தூரம் மேல போலாமா? சரி bindu, நான் வருவேன். சஞ்சனா வாங்க, இன்னும் கொஞ்ச தூரம் மேல போலாம்.
ஏய் சஞ்சு, bindu, dhanya, நான் சொன்னேன்ல அங்கே போகாதீங்கன்னு. எங்க இருக்கிறீங்க? ஏன் இங்க வாங்குங்க.
ஏய் சஞ்சு, bindu, dhanya, எங்கே இருக்கிறீங்க? ஐயோ, இந்த பிள்ளைங்களையே காணுமே, வெறும் கால் மட்டும் தெரியுது. தங்கம் வாங்க கீழே.
அம்மா, இங்க எங்க இருக்கிறீங்க? எனக்கு கண்ணே தெரியல. டேய் சஞ்சு, bindu, எங்க இருக்கிறீங்க? அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்பா, நான் தெரியாம இங்க வந்துட்டேன், என்னை காப்பாத்துங்க.
dhanya, பயப்படாத. நான் இதுக்கு தான் ஃபர்ஸ்டே சொன்னேன். என் பேச்சை கேட்டீங்களா? நாங்கள் இங்கே தான் இருக்கோம் பக்கத்தில். அப்படியே மெதுவாக கீழே வா.
அப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியல.
dhanya மட்டும் பயப்படாத, நாங்களும் இங்கே தான் இருக்கோம். ஆனால் நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு கண்ணுக்கே தெரியல, எப்படி வர்றதுன்னு தெரியல. சித்தப்பா, எங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணுங்களேன், நாங்கள் வந்துடுறோம்.
அப்பா, எனக்கு கூட கொஞ்சம் பயமா இருக்கு. நாங்க எங்க இருக்கோன்னே தெரியல, கண்ணே தெரிய மாட்டேங்குது. பக்கத்துல சஞ்சு தன்யாவும் நிக்கிறதுமே எனக்கு தெரியல. நாங்க எப்படி வர்றது? நீங்க மேல வாங்க.
ஐயோ என்னங்க, எனக்கு கூட ஒன்றுமே தெரியல. எல்லாரும் எங்கே இருக்கிறீங்க?
சித்தப்பா, அப்பா, நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? அம்மா, நீங்க என் பக்கத்துல தானே இருந்தீங்க, எங்கெங்கம்மா காணோம்? எனக்கே இப்போ ரொம்ப பயமா இருக்கு, யாருமே தெரிய மாட்டேங்கிறீங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன காப்பாத்துங்க.
சஞ்சு, bindu, dhanya, மலரு, மகி எல்லாரும் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு ரைட் சைடு அப்படியே மெதுவாக மூவ் பண்ணி வாங்க, நான் அங்கே தான் நிற்கிறோம். ஆமாங்க கார்த்தி, மெதுவாக மூவ் பண்ணி மலரு பயப்படாமல் உங்களுக்கு ரைட் சைடு மூவ் பண்ணி ஒரு 10 ஸ்டெப்ஸ் வந்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரும் ஒரே பக்கம் வந்துடலாம். அங்கே மேகமூட்டம் இல்லை. எல்லாரும் மெதுவாக ரைட் சைடு வாங்க.
சரிங்கப்பா, நாங்க வர்றோம்.
ஆ, எல்லாரும் வந்துட்டீங்களா? சஞ்சு, bindu, dhanya, தங்கம், வாங்க வாங்க வாங்க, இங்கே தான் நிற்கிறோம் பாருங்க. அப்படியே கீழே வாங்கடா மெதுவா.
ஐ அப்பா, அம்மா எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. சஞ்சு இங்க பாரு.
அப்பாடா, ஒரு வழியா வந்துட்டோம். bindu.
சஞ்சு, நான் இங்கதான் இருக்கேன். ஆமா, dhanya இங்க?
dhanya, dhanya, ஐயோ என் தங்கத்தை காணுமே. ஐயோ dhanya, dhanya.
என்னது dhanya மொட்டை காணுமா? நம்ம கூட தானே வந்தா. dhanya, dhanya.
dhanya மொட்டு, dhanya மொட்டு, எங்கடா இருக்கேன்? கூப்பிடுறது காது கேக்குதா? பெரியம்மா கூப்பிடுறேன் பாரு.
dhanya, dhanya, எங்கடா இருக்கேன்? பயப்படாத, மலரக்கா கூப்பிடுறேன் பாரு. நீ எங்க இருக்கேன்னு குரல் கொடு, அக்கா வரேன்.
தன்யா, பயப்படாத தங்கம். பெரியப்பா, அப்பா, அண்ணா, அக்கா எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. அப்படியே கீழே வாடா மயிலு.
ஐயையோ, போச்சு போச்சு, என் பிள்ளை காணுமே. ஐயையோ சிவனேன்னு அம்மா அப்பா கிட்டவே ரூமில் விட்டுட்டு வரலான்னு நான் சொன்னேன். என் பேச்சை கேட்டீங்களா? இப்போ பாரு, தன்யாவை காணுமே.
தன்யா, தன்யா, தன்யா.